Hi friends, welcome to ES Trend. இந்த வீடியோவில் ரொம்ப ஹெல்த்தியான வெள்ளை சோளம் கஞ்சி, இது வந்து ஸ்வீட்டாகவும் காரமாகவும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கருப்பட்டி வாங்கி இந்த மாதிரி சிறப்பாக செஞ்சு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் செய்யும்போது ஒன் கஞ்சி இல்லைன்னா ஸ்வீட்டு செய்யும்போது ஈவன் காஃபி போடும்போது கூட ஒயிட் சுகருக்கு பதிலாக இதை யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கருப்பட்டியில் ஒரு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தாராளமாக தண்ணி ஊற்றிட்டு எல்லாம் கரையிற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டு ஃபில்டர் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுட்டு ஒரு கிளாஸ் பாட்டிலில் ஊற்றி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம தேவைக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை நீங்கள் ஒன் வீக் டென் டேஸ் வரைக்கும் கூட நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போது வெள்ளை சோளம் ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் போல் நம்ம ஊற வச்சுக்கலாம். அப்படி இல்லை காலையில் பிரேக்ஃபாஸ்ட் செய்ய போகிறீங்க அப்படின்னா நைட்டே ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சுருந்த சோளமை தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு மிக்சி ஜாரில் மாற்றி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம உளுந்துலாம் அரைக்கிற மாதிரி நல்லா அரைச்சி வச்சுக்கலாம். ஆனால் ரொம்ப மைய அரைக்காமல் இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கோங்க. சில பேருக்கு ஒன்று ரெண்டாக இருந்தால் பிடிக்கும் அப்படின்னா லைட்டாக கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு கப் சோளத்துக்கு நாலு கப் அளவுக்கு தண்ணி சூடு பண்ணியிருக்கேன். தண்ணி கொஞ்சம் சூடானதுக்கு அப்புறமா அரைச்ச சோளமாக அதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கனமான பாத்திரமாகவே எடுத்துக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கலந்து விட்டுட்டே இருங்க. அப்படி இல்லை அப்படின்னா கீழே போய் ரொம்ப செட்டில் ஆயிரும். அதனால் அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கலந்து விட்டுட்டே இருங்க அப்பப்போ. வெள்ளை சோளத்தில் வந்து நிறைய ப்ரோட்டீன் இருக்குது. சின்ன குழந்தைங்க க்ரோத்துக்கெலாம் ரொம்ப நல்லதுங்கிறாங்க. அது போக எலும்புக்கு நம்ம பல்லுக்கெலாம் கால்சியம் தேவை அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும். அந்த கால்சியம் அப்சார்ப்ஷனுக்கு மெக்னீசியம்ங்கிற சத்து தேவையாக இருக்குது. அந்த மெக்னீசியம் வந்து சோளத்தில் வெள்ளை சோளத்தில் அதிகமாக இருக்குது. அதனால் இந்த கஞ்சியை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பெரியவங்களுக்கும் நல்லது, குழந்தைங்களுக்கும் ரொம்ப நல்லது. இந்த மாதிரி நல்ல பபுள்ஸ் வந்து நல்லா வேகட்டும். இப்போ வந்து நம்மளுக்கு சோளக்கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு கப் அளவுக்கு சோளம் வேகிறதுக்கு ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆச்சு. இப்போ இதை வந்து நான் ரெண்டு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். ஒன்றில் வந்து ஸ்வீட்டுக்காக நம்ம ஏற்கனவே செஞ்சு வச்சுருந்த கருப்பட்டி சிரப்புலேருந்து தேவைக்கு எவ்வளோ ஸ்வீட் தேவையோ அந்தளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ நீங்கள் சிரப்பாக செஞ்சு வச்சுருந்தீங்கன்னா ஒவ்வொரு முறையும் கருப்பட்டியை வந்து ஃபில்டர் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. மேலே கொஞ்சமாக தேங்காய் பூ திருவி போட்டாச்சு. இப்போ காரத்துக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இதில் வந்து மோர் சேர்க்கணுங்கிற அவசியம் இல்லை. கருப்பட்டி ஸ்வீட்டு செய்யும் போதும் கூட பால் சேர்க்கணுங்கிற அவசியம் இருக்காது. கஞ்சியே நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும். இதில் வெங்காயம், பச்சை மிளகாய், கொத்தமல்லி இலை இது எல்லாமே சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த ரெண்டு மெத்தடில் உங்களுக்கு எது விருப்பமோ அதை செஞ்சு பாருங்கள். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான இந்த கஞ்சியை கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிற உங்கள் ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.